நாற்பத்தி மூணு செம்மறி ஆடு குட்டி சேலுக்கு. நாற்பத்தி மூணுமே கிடா குட்டிக தான். விலைவாசியும் கம்மியாக தான் இருக்குது. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜோடின்ற ரேட்டில் இருக்குது. எல்லாமே நல்லா திரண்ட குட்டிங்க. எல்லாமே குச்சி புண்ணாக்கு, நல்ல மேய்ச்சல், எல்லாம் சாப்பிட்ற மாதிரியான தகுதியான குட்டிங்க. மயிலம்பாடி குட்டிங்க தான் போகிறோம். யாருக்கு இந்த குட்டிகை மொத்தமாக தேவையோ தொடர்பு கொள்ளுங்கள். இது தேனி மாவட்டத்தில் ஏழுகுலப்பட்டி. தேனியிலேருந்து பார்த்திங்கன்னா தேவாரம் போகிற ரூட்டு. ஸோ நாற்பத்தி மூணு கிடா குட்டி மொத்தமாக அவங்க ஒரே இடத்துல ஈஸியாக கிடைக்காது. ஆனால் நம்மக்கிட்ட கிடைக்கும். தேவையான ஆட்கள் கூப்பிட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.